The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
பள்ளி குழந்தைகளோட பணம் இருக்குது. ஸ்கூல் யூனிஃபார்மோட மர்ம உறுப்பில் ரத்தம் வடிய வடியே நான் வந்து புதைச்சேன். நான் கொல்லலை, ஆனால் இந்த ஹெக்டே ஃபேமிலியில் இருக்கவங்க கொடுக்குற பணத்தெல்லாம் புதைச்சேன். 95லேருந்து அவன் கணக்கு போடுறான். 95லேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 100-150 பணத்தை நான் புதைச்சிருப்பேன்னு அந்த அவன் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான். இதை சாதாரணமாக கொடுக்கல, ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் கொடுத்துருக்கான். ஆனால் அது பற்றி யாருமே கண்டுக்கவே இல்லை. இங்கே கர்நாடகா முழுக்க இங்கே வந்து சாதி அரசியல்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து முழுக்க முழுக்க மடங்களோட அரசியல் தான். வீரேந்திர ஹெக்டே அப்படின்னு ஒரு தலைமை சாமியார், அவர் மேலே தான் இந்த புகார். ராகுல் காந்தி கூட அந்த ஹெக்டேவை வந்து கும்பிடுவார். ராகுல் காந்தி, சித்தராமையா, DK Sivakumar, அதுக்கப்புறம் எடியூரப்பா, எடியூரப்பா பையன், எல்லாரும். கல்வி நிறுவனம், கோவில் ரெண்டுத்தையும் சேர்த்து கம்பேர் பண்ணோம்னா நம்ம மேல்மருவத்தூர் மாதிரி இவங்க தான் எல்லாமே, சட்டம் ஒழுங்கு எல்லாமே தான். கர்நாடகாவில் யாருமே இதை சீரியஸாக எடுக்கல. இப்படி ஒருத்தர் சாட்சி சொல்லி தமிழ்நாட்டில் வந்து ஒரு மடத்து மேலே இப்படி ஒரு சாட்சி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது நடக்கிறதே வேற. சங்கராச்சாரியார் ஒரு கொலை பண்ணார், ஜெயலலிதா தூக்கி போட்டு உள்ளே உட்கார வச்சாங்க. மதுரை ஆதீனம் வந்து ஒரு டிராஃபிக் விதியை மீறினார், அவர் மேலே வழக்கு பாஞ்சிருச்சு. அங்கே வந்து அது கிடையவே கிடையாது. அந்த பூமியே வேற. கர்நாடகா மடாதிபதிகள் வச்சது தான் சட்டம்.
சுமாரா எவ்வளோ கொலைகள்? ஏன்னா
மொத்தம் ஒரு 400-450 கொலைகள் நடந்தது.
எல்லாம் பெண்கள், இளம் பெண்கள், குழந்தைகள்.
பெண்கள் தான், இளம் பெண்கள் தான், குழந்தைகள், இளம் பெண்கள், அவங்க குடும்பமாகவே பண்ணியிருக்காங்க.
எப்படி வெளியே வராம இருக்கும்? அதுவும் 30-40 வருஷம் சொல்றீங்க, இவ்வளோ நீண்ட காலம் நடந்தது.
போலீஸ் இல்லையே, போலீஸாக பணியாற்றினவர் தானே நம்ம அண்ணாமலை மாதிரி ஆட்கள். இப்போ அண்ணாமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் இப்போ கூட போய் கர்நாடகாவில் போய் குடும்பத்தோடு போய் மட சாமியாரோட தானே உட்காந்துட்டு இருக்காரு.
பொய் சாட்சியா இருந்துச்சுன்னா
பொய் சாட்சியாக இருக்க வாய்ப்பு இல்லை. பொய் சாட்சின்னு ஏன் நீங்கள் ப்ரூஃப் பண்ணல? அது எப்படிங்க அவ்வளோ பெரிய மடத்தை எதிர்த்து ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து பொய் சொல்லுவான்?
சரி, உடனே எந்த இடம் சொல்றாருன்னு அந்த இடம் தோண்டி பார்த்துடலாம்ல.
பண்ணலையே. அதே மாதிரி நேத்ராவதி ரிவரில் சைடில் நீங்கள் தோண்டிங்கன்னா எலும்பு கூடுகள் கிடைக்கும்ல, அதை எடுக்கலாம்ல, எடுத்து DNA check பண்ணலாம்ல. காணாமல் போனதா பதிவு பண்ண ரெக்கார்டே இல்லையே அங்கே.
நான் பொதுவாக பெரிய பெரிய சாமியார்கள் மேலே இப்படியான புகார்கள் வந்துடுது. குறிப்பாக பாலியல் மாதிரியான புகார்கள் அவங்க மேலே எப்படி வருது? அதில் தீர்ப்பு ஓரளவுக்கு அப்படின்னா குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு ஏன் அப்படியான புகார்கள், அதுவும் குறிப்பாக சாமியார்கள் எப்படி இப்படி செய்ய முடியும்?
நேபாள நாட்டு இளவரசியே வந்து ஜெயேந்திரருக்காக காத்துக்கிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு ஆளுமை. அப்போ சாதாரண பெண்கள்லாம் எப்படி அவருக்கு வந்து அந்த காமத்தீயில வந்து வேகாத பெண்களே கிடையாது. இது ஜெயேந்திரனுக்கு. அதாவது இவங்கெல்லாம் தின்னு கொளுத்தவங்க, வேற வேலை கிடையாது. நிறைய பேர் வந்து காலில் விழுறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாமே காலில் விழுறாங்க. கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. அடுத்தது போகம் என்ன, ஸ்திரீ தானே, அது போகிறாங்க. இந்த விஷயம் அடங்காது. இப்போ வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு என்ன சமூக வலைதளங்களில் யூடியூப்பில் பேசுகிறவங்களையே கர்நாடக அரசு கைது பண்ணிக்கிட்டு இருக்கு, காங்கிரஸ் அரசு.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் Nakkheeran prakash. வணக்கம் சார்.
வணக்கம் தேவேந்திரன் சார்.
சார், dharmasthala அப்படிங்கிற இடத்துல ஒரு மடத்துல குவியல் குவியலாக பிணங்கள்ன்றாங்க. பல வருஷமா ஒரு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. விசாரணைகள் போயிட்டுருக்கு. என்ன விஷயம், என்ன திடீர்னு இப்படி ஒரு செய்தி, எல்லோரும் அதிர்ச்சிக்குள்ளாகிற மாதிரியான விஷயமா இருக்குது. என்ன நடந்திருக்கு இதில்?
அதாவது உலகத்தில் எல்லாருக்கும் குறி சொல்லுமா பல்லி, விழுமா கழனி பாணியில் துள்ளின்ற மாதிரி அந்த இடத்துக்கு எஸ்பியாக இருந்தவர் நம்ம அண்ணாமலை. தட்சிண கன்னடான்னு ஒரு மாவட்டம், உடுப்பி அந்த ரீஜனுக்கு எல்லாத்துலேயும் போலீஸில் எஸ்பியாக இருந்தவர் நம்ம அண்ணாமலை. இங்கே வந்து லாக்அப் டெத்து, அந்த மரணம் இந்த மரணம் எதுனாலும் திமுக அரசுக்கு எதிராக பயங்கரமாக குரல் கொடுக்குறாரு. ஆனால் அவர் கர்நாடகத்தில் சிங்கம், கர்நாடகத்துக்கு சிங்கம்னாரு. நான் வந்து கன்னடர்களோட மகன் அப்படின்லாம் சொன்னார். அவரு இது பற்றி குரல் கொடுக்கல. அங்கே ஆள்றது வந்து காங்கிரஸ் கட்சி, அவங்க இதை பற்றி கண்டுக்கல. அங்கே எதிர்கட்சியாக இருக்கிறது பிஜேபி. அங்கே வந்து தமிழகம் மற்றும் கர்நாடகத்துக்கு பொறுப்பாளராக இருந்தவர் சிடி ரவி. அவரு தான் அங்கே வந்து இந்த கொலைகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். அதே மாதிரி பிஎல் சந்தோஷ், அவர் வந்து அண்ணாமலையுடைய குரு. அவரும் வந்து இந்த கொலைகள் சம்பந்தமான விஷயங்கள், செய்திகள் வெளியில் வர்றதுக்கு சம்பந்தமாக குரல் கொடுக்குறார். ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டோட ரிலேட்டடான அந்த கொலைகளுக்கான விஷயம். மற்றபடி அந்த கொலைகள் பார்த்திங்கன்னா தட்சிண கன்னடா மாவட்டத்தில் கடலோர மாவட்டம், அரபிக்கடல் வரக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் மலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டெம்பிள் மஞ்சுநாதா சாமி கோவில்னு ஒரு சொல்லுவாங்க. கர்நாடகாவில் நிறைய மஞ்சுநாத்தாக்கள் இருப்பாங்க. இங்கே செந்தில்னு திருச்செந்தூர் சாமி பேர் எல்லாரும் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் மஞ்சுநாதா கோயில். அங்கே இருக்கக்கூடிய ஒரு கடலோர மாவட்டம், அதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் டெம்பிள். ஆக்சுவலாக ஒரிஜினலி வந்து அது ஒரு ஜெயின் டெம்பிள். தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழகத்தில் கழுகுமலைன்னு ஒரு கோவில் இருக்குது. அது ஒரிஜினலாக பார்த்தா அது ஒரு புத்த டெம்பிள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய கோவில்கள் புத்த கோயில்கள் தான். திருப்பரங்குன்றம் மலை கூட புத்த கோயில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது வந்து முருகன் கோவில் ஆகிருக்கும். அது மாதிரி இந்த கோயில் வந்து மஞ்சுநாதா கோயில்னு சொல்லிட்டு இது வந்து ஜெயின் மத கடவுள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்து முறைப்படி வழிபடக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலோட ட்ரஸ்ட் ஒர்த்து மட்டும் ஒரு 4 லட்சம் கோடி. இந்த ட்ரஸ்ட் ஒர்த்து, அதோட ப்ராப்பர்ட்டி ஒர்த்து, மற்ற ஒர்த்தெல்லாம். ஏகப்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ், ஏகப்பட்ட மெடிக்கல் காலேஜ். நீங்கள் கர்நாடகா முழுக்க இங்கே வந்து சாதி அரசியல்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து முழுக்க முழுக்க மடங்களோட அரசியல் தான். அது சிருங்கேரி மடமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மஞ்சுநாதா மட், இந்த மட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே அங்கே தான். ஒவ்வொரு கர்நாடகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இவங்களுக்கு காலேஜஸ்ஸு, எல்லா கல்வி நிலையங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க. இதில் வந்து வீரேந்திர ஹெக்டே அப்படின்ற ஒரு தலைமை சாமியார், அவர் மேலே தான் இந்த புகார்கள். இதெல்லாம் வந்து அப்படியே ஒன்றும் தெரியாமல் தான் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து திடீர்னு ஒருத்தன் வந்து மேலே வந்து, நான் தான் அந்த பணத்தெல்லாம் புதைச்சவன், எனக்கு வந்து என் மனசாட்சி உறுத்துது, என்னுடைய ரிலேட்டிவ் பொண்ணையே வந்து இவங்க மானபங்கப்படுத்த ட்ரை பண்ணாங்க, அதுலேருந்து நான் தப்பிச்சு வெளியூர் போயிட்டேன். அப்போ உட்காந்து யோசிக்கும்போது எனக்கு தூக்கமே வரல. நான் புதைச்ச பணங்கள்லாம் வந்து என் கண் முன்னாடியே வருது. அதில் வந்து நிறைய பள்ளி குழந்தைகளோட பணம் இருக்குது. ஸ்கூல் யூனிஃபார்மோட மர்ம உறுப்பில் ரத்தம் வடிய வடியே நான் வந்து புதைச்சேன். நான் கொல்லலை, ஆனால் இந்த ஹெக்டே ஃபேமிலியில் இருக்கவங்க கொடுக்குற பணத்தெல்லாம் புதைச்சேன். 95லேருந்து அவன் கணக்கு போடுறான். 95லேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 100-150 பணத்தை நான் புதைச்சிருப்பேன்னு அந்த அவன் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான். இதை சாதாரணமாக கொடுக்கல, ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் கொடுத்துருக்கான். ஆனால் அது பற்றி யாருமே கண்டுக்கவே இல்லை. அதை விசாரணைக்கு எடுக்க சொல்லி உத்தரவு போட்டோடனே முதல்வர் சித்தராமையா வந்து ஒரு எஸ்ஐயை நியமிச்சிருக்கார் விசாரிக்கிறதுக்கு. இவ்வளோ பணங்களை புதைச்சதை பற்றி விசாரிக்கிறதுக்கு ஒரு எஸ்ஐயை நியமிச்சிருக்கார், அவ்வளோதான். ராகுல் காந்தி கூட அந்த ஹெக்டேவோடைய ஹெக்டேவை வந்து கும்பிடுவார். ராகுல் காந்தி, சித்தராமையா, DK Sivakumar, அதுக்கப்புறம் எடியூரப்பா, எடியூரப்பா பையன், எல்லாரும்.
ஒரு சாமியார் ஒரு பெரிய மனிதர்னா எல்லாரும் வணங்குவாங்கல்ல.
பெரிய மனிதர், சாமியார் வணங்குவார். ஆனால் அவர் செஞ்சிருக்கிற வேலைகள்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமான வேலைகள். இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போனான் அந்த கோயிலுக்கு, திலீப்புன்னு பேர். அவன் போயிட்டு அங்கே சரியாக இல்லைன்னு உடனே அங்கே இருக்கிற பூசாரியை முறைச்சான். முறைச்ச உடனே அவன் அடிக்க வந்தான். அடிக்க வந்தவொடனே அவன் 100க்கு கால் பண்ணான், இந்த மாதிரி கோவிலில் அடிக்க வராங்க அப்படின்னு. 100க்கு ஃபோன் போட்டு 100 வந்தவுடனே இவனை பார்த்து சிரித்தாங்க 100. அந்த மாதிரி 100க்கு யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க, சிரிச்சாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஹெக்டேவோட உதவியாளரை போய் பார்த்துக்கான், பத்திரிக்காரன் என் ஃப்ரெண்டு போய் பார்த்த உடனே அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே, பத்திரமா சாமி கும்பிட்டீங்களா, போயிடுங்க, பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னா. அப்பவுமே அவனுக்கு அந்த கிளைமேட்டு வந்து இப்போ வர நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்பவுமே அப்படி தான் இருந்தது அப்படின்றான் அவன்.
ம் ம் ஸோ இதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற துணியை கொடுக்குறாரா?
சோறு வாய்ப்பு இப்போ வாய்ப்பு இருக்குன்ற துணியை கொடுக்குறாரு. இப்போ ஒரு பொம்பளை 60 இயர்ஸ்க்கு மேலே அந்த அம்மா வந்து அந்த மஞ்சுநாத்தா கோயிலாண்டியே வந்து உட்காந்துருக்கு. என் பொண்ணு இங்கே வந்தது, சின்ன பொண்ணாக இருக்கும்போது காணாமல் போயிடுச்சு. நான் வந்து இங்கே கேட்டப்போ எனக்கு உரிய பதில் சொல்ல, போலீஸ்காரங்க கிட்ட போனப்பமும் அவள் எவன் கூடயோ ஓடி போயிருப்பா, ஓடிப்போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க என்ன. அதுக்கப்புறம் ஒரு கும்பல் என்னை கூட்டின்னு போய் அடித்து என்னை நாசம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கே தெரியாது நான் பெங்களூரில் இருந்தேன். அங்கேருந்து கடத்தி ஒரு 300-400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க பெங்களூர் கொண்டு போயிட்டாங்க. பெங்களூரில் இருந்தேன். அதுக்கப்புறம் என் பொண்ணை கான்டாக்ட் பண்ணவும் முடியல, என் பொண்ணும் கிடைக்கல. இப்போது பணத்தெல்லாம் புதைச்சதா சொல்கிறாங்க, அதில் என் பொண்ணும் இருக்கும். குறைந்தபட்சம் அவளுக்கு வந்து கடைசி ஈமக்கிரியையாவது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சுநாதா கோவிலாண்டியே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. She is 70 years old now. அப்போ அந்த அம்மாவோட பொண்ணுன்னா கணக்கு போட்டுக்கோங்க எப்படி இருக்கும்னு. ஒரு அந்த அம்மா சொல்கிறது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இந்த அம்மா. அதே மாதிரி அந்த ஏரியாவில் ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் வந்து தேர்தலில் நின்று இருக்கார். தேர்தலில் நிற்க முடியாது யாரும், ஹெக்டேவை மீறி அவங்க தான் தேர்தல் நடத்துவாங்க.
ம் ம்
அந்த தேர்தலில் நிற்காதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது மீறி ஒரு சிபிஎம்காரர் நின்று இருக்கார். வாபஸ் வாங்குன்னு சொன்னால் என் கட்சியை கேட்டு தான் வாபஸ் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க பொண்ணு பேர் வந்து பத்மதா. அந்த பொண்ணை வந்து அடிச்சே கொண்டு இருக்கான் இவங்க.
யாரு? என்ன சார் சொல்றீங்க?
அதுக்கப்புறம் ஒரு பிராமின் ஒருத்தர் நிலம் கொடுக்கல இவங்களுக்கு.
அவங்க பொண்ணை கொல்றதுக்கு பதில் அவங்க பொண்ணு மாதிரியே இருக்க இன்னொரு பொண்ணை, சௌஜன்யான்னு பேர், அந்த பொண்ணை கொன்னுருக்காங்க. இந்த பத்மதாவும் சௌஜன்யாவும் கொலை செய்யப்பட்ட சம்பந்தமாக ஒரு பிரம்மாண்டமான இயக்கம் நடந்தது. அதில் வந்து அது வந்து உயர்நீதிமன்றத்துக்கே போச்சு அந்த வழக்குகள். அப்போது உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துன்னா, சௌஜன்யா பற்றி யாரும் பேசக்கூடாது, ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யான்னு வந்தது. அதை பற்றி நீங்கள் யாரும் பேசக்கூடாதுன்னு ஒன்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து. அந்த அளவுக்கு இவங்க வந்து பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்.
இல்லை, அவதூறா இருக்கிறனால அப்படி சொல்லியிருப்பாங்க, தீர்ப்பு அப்படி வாங்கியிருப்பாங்க.
மேபி அவதூறாக இருக்கனால சொன்னாங்க.
ம்
இது வந்து கிட்டத்தட்ட நம்ம கம்பேர் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கல்வி நிறுவனம் கோவில் ரெண்டுத்தையும் சேர்த்து கம்பேர் பண்ணோன்னா நம்ம மேல்மருவத்தூர் மாதிரி ஒரு இடம், எல்லாரும் வந்து விசிட் பண்ணுறது, காசு போடுறது, அங்கேயே இவங்க தான் எல்லாமே, சட்டம் ஒழுங்கு எல்லாமே தான்.
ம்
இப்போ இந்த பத்மாதாவும் வந்து இந்த நேத்ராவதின்னு ஒரு ஆறு ஓடுது, அந்த ரிவரில் தான் பத்மதாவை கொன்று போட்டாங்க. அதே மாதிரி எந்த பொண்ணு சௌஜன்யாவையும் நேத்ராவதி ரிவர் தான். அந்த ரிவர் சைடில் வந்து அந்த கோவிலில் வேலை செய்கிற 2 துப்புரவு பணியாளர்கள் தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பணத்தெல்லாம் புதைக்கிற வேலையெல்லாம். அதில் ஒரு துப்புரவு பணியாளர் இறந்து போயிட்டார், இன்னொரு துப்புரவு பணியாளர் உயிரோடு இருக்கார். அவர் தான் சாட்சியம் வந்து சொல்லியிருக்கார் கோர்ட்டில். ஆனால் கர்நாடகாவில் யாருமே இதை சீரியஸாக எடுக்கல. இதுக்கு பதில் வந்து அண்ணாமலையுடைய கட்சி தமிழக பிஜேபி பொறுப்பாளர் அந்த சிடி ரவி வந்து இந்த கோவிலுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாரு. கோவில் மேலே பொய் சொல்லாதீங்க, கொலைகள்லாம் அங்கே நடக்கலை அப்படின்றார். ஆனால் இந்த கொலைகள் நடந்திருக்கு. இந்த கொலைகளை வந்து தோண்டி எடுக்கிறதுக்கு இந்த துப்புரவு பணியாளர் வந்து எங்கெங்கே புதைச்சேன் அப்படின்றத தோண்டி எடுத்து தருவதற்கு தயாராக இருக்கார். ஆனால் யார் செத்தாங்க,
ம்
அதுக்கான டிஎன்ஏ சாம்பிள்ஸ் வேணும்ல, அதெல்லாம் இல்லை. அங்கே வந்து போலீஸ் காவல் நிலையத்தில் நீங்கள் புகார் கொடுத்தா உங்களை புகார் எடுக்க மாட்டாங்க. பிச்சைக்காரங்க கூட அங்கே போக முடியாது. பிச்சை எடுத்தால் உடனே அடித்து துரத்திடுவாங்க அங்கேருந்து. பிச்சை எடுக்கிறது அங்கே தடை செய்யப்பட்ட ஸ்தலம். இந்தியாவிலேயே ஒரே முதல் கோவில் வந்து சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்த கோயில் வந்து அந்த கோயில் தான், dharmasthala தான். அதே மாதிரி வீரேந்திர ஹெக்டே வந்து ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க இல்லையா, அந்த கமிட்டியுடைய தலைவர் இவர் தான். இன்டர்நேஷ்னல் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பெரிய நெட்வொர்க்கு, கோடிக்கணக்கான ரூபா, பயங்கரம் இது. அங்கே வந்து அவங்க வச்சது தான் சட்டம். அது இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கிட்ட கந்து வட்டி, மைக்ரோ ஃபைனான்ஸ், அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டில் அவங்க கொடுக்கலன்னா அதுவும் டெத்து தான்.
டெத்து தான். ஸோ இந்த மாதிரி கொலைகள் வந்து நிறைய நடந்திருக்கு. ஆனால் அதை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா கர்நாடகா முழுக்க மடங்களோட ஆட்சி தான், மடங்கள் தான். அந்த மடங்களுடைய இதுக்குள்ளே தான் எல்லாமே நடக்கும். கர்நாடகா பாலிட்டிக்ஸே மடங்களோட பாலிட்டிக்ஸாக இருக்கிறதுனால யாருமே அதை கேட்க முடியாது, கேள்வி எழுப்ப முடியாது, நீதி விசாரணையும் இல்லை. இப்படி ஒருத்தர் சாட்சி சொல்லி தமிழ்நாட்டில் வந்து ஒரு மடத்து மேலே இப்படி ஒரு சாட்சி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது நடக்கிறதே வேறு. சங்கராச்சாரியார் ஒரு கொலை பண்ணார், ஜெயலலிதா தூக்கி போட்டு உள்ளே உட்கார வச்சாங்க. மதுரை ஆதீனம் வந்து ஒரு டிராஃபிக் விதியை மீறினார், அவர் மேலே வழக்கு பாஞ்சிருச்சு. அவரை போய் போலீஸ் வந்து போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் படுக்கையில் படுத்துக்கிட்டே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரைட்டா? திருவாடுதுறை ஆதீனம் வந்து பல்லக்கு தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு பல்லக்கில் போகக்கூடாதுன்ற கிளைம் வந்து தமிழ்நாட்டில் வருது. ஏன்னா இது வந்து பகுத்தறிவு இயக்கங்களால் செழுமையாக்கப்பட்ட பூமி, தந்தை பெரியாரால் செழுமையாக்கப்பட்ட பூமி. இங்கே வந்து கேள்வி கேட்பதும் எல்லாத்தையும் அதை விசாரிப்பதும் எல்லாமே நடக்கும். அங்கே வந்து அது கிடையவே கிடையாது. அந்த பூமியே வேற, கர்நாடகா. அங்கே வந்து மடாதிபதிகள் வச்சது தான் சட்டம்.
சுமாராக எவ்வளோ கொலைகள்? ஏன்னா அவர் நான் தான் புதைச்சேன்னு சொல்றாருல்ல.
அவர் ஒரு 100 150 சொல்கிறாரு. மொத்தம் வந்து கணக்கு போட்டால் 83லேருந்து தான் கவுண்ட் வருது. அதுவே ஒரு 30 வருஷம் ஆயிடுச்சுல்ல. மொத்தம் ஒரு 400 450 கொலைகள் நடந்திருக்கும்.
எல்லா பெண்கள்,
பெண்கள் தான், இளம் பெண்கள் தான், குழந்தைகள், இளம் பெண்கள்.
இளம் பெண்கள், குழந்தைகள்.
அவங்க குடும்பமாகவே பண்ணியிருக்காங்க. வீரேந்திர ஹெக்டே குடும்பம், அவங்களோட ஒரு பையன் ஒருத்தன் வந்து அமெரிக்காவில் இருக்கான், அவனும் இப்போது ஸ்ரீமதி சொல்கிறோம் இல்லையா நம்ம தமிழ்நாட்டில், ஸ்ரீமதி வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறா. அவளை வந்து என்ன பண்ணாங்கன்னு தெரியாது, அவள் வந்து இறந்து போகிறா. அவளை வந்து யாருக்காவது ஒரு வேளை இரையாக்க ட்ரை பண்ணியிருந்தா, ரைட்டா, அவ அதுக்கு மறுத்தா அது என்ன ஆகும்? இந்த மாதிரி கொலையில் தான் முடியும். ஸ்ரீமதியுடைய கொலை மறைக்கப்பட்ட கொலை. அந்த மாதிரி நிறைய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில், ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய பெண்கள், ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய பெண்கள், மற்றபடி பெண்கள், ஃபீஸ் கட்ட வசதி இல்லாத பெண்கள், இவங்க எல்லாமே வந்து இந்த இரையாக்கப்படுற லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. இப்போ சிவசங்கர் பாபா பண்ணார் இல்லையா, அதுவும் இந்த மாதிரி இரையாக்கிறது தானே. அவரோட வயசு என்ன, 75 80 வயசு. அவருக்கு வந்து சின்ன சின்ன பெண்கள் எப்படி இரையாக்கப்பட்ட கதை தானே. சப்போஸ் மறுத்தாங்க அப்படின்னா ஆட்சியும் அதிகாரமும் ஆட்சியாளர்களும் முதல்வரும் வந்து காலில் உழக்கூடிய ஒரு ஸ்டேஜ் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? வெளியில் தெரியக்கூடாதுன்னு கொலை பண்ணிடுவாங்க. இவ்வளவு நாட்கள் இவங்க தப்பிச்சதுக்கு காரணமே அவங்களோட டெக்னிக் ஆஃப் மர்டர் தான். இல்லாட்டி அவங்க மேலே அலிகேஷன் வந்திருக்கும்ல.
என்ன சார் 300-400 கொலைகள் சொல்கிறீங்க, அதுவும் எல்லாம் இளம் பெண்கள், குழந்தைகள், ஸ்கூல் குழந்தைகள், எப்படி வெளியே வராமல் இருக்கும்? அதுவும் 30-40 வருஷம் சொல்கிறீங்க, இவ்வளோ நீண்ட காலம் நடந்துட்டு இருக்கு.
போலீஸ் இல்லையே, போலீஸ் அங்கே போலீஸாக பணியாற்றினவர் தானே நம்ம அண்ணாமலை மாதிரி ஆட்கள். அவங்களே மடத்துக்கு இப்போ அண்ணாமலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் இப்போ கூட போய் மட சாமியார் கூட தானே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கர்நாடகாவில் போய் குடும்பத்தோடு போய் மட சாமியாரோட தானே உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட வந்துச்சே, ஒரு மட சாமியாரோட உட்காந்து இருக்க.
இது ஒருவேளை அவதூறாக இருந்தா சார், யாரோ ஒருத்தர் இந்த மடத்தின் மேலே அவதூறு பரப்பணுன்றதுக்காக இது கிளப்பி விட்டுருந்தா, பொய் சொல்லியிருந்தா,
இல்லை, அது வந்து ஒருத்தர் வந்து சாட்சியம் வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து கர்நாடகா
மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுத்துருக்காரு, பொய் சாட்சியா இருந்துச்சுன்னா
மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியே கொடுத்துருக்காரு. பொய் சாட்சியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதுங்க வந்து நீங்கள் நீதி விசாரணை நடத்துங்க,
விசாரணை தானே
விசாரணை நடத்துங்க. பொய் சாட்சின்னு அவரை ப்ரூவ் பண்ணுங்க. ஏன் பண்ணல? அவர் பொய் சொல்கிறாரு, பொய் சாட்சின்னு அவரை ப்ரூஃப் பண்ணுங்க. ஏன் பண்ணல நீங்கள்?
ம்
ஏன் நீங்கள் பண்ணல? பொய் சாட்சின்னு ஏன் நீங்கள் ப்ரூஃப் பண்ணல? அது எப்படிங்க அவ்வளோ பெரிய மடத்தை எதிர்த்து ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து பொய் சொல்லுவான்?
சரி, உடனே எந்த இடம் சொல்றாரு அந்த இடம் தோண்டி பார்த்துடலாம்ல
பண்ணலையே, ஏன் பண்ணல? அவன் எந்த இடம் நேத்ராவதி ரிவர் பெட் சைடில் சொல்கிறான். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்காங்க. தோண்டி பார்க்குறாங்கல்ல, வெறும் எலும்பு கூடுகள் தானே கிடைக்குதுங்க. அதே மாதிரி நேத்ராவதி ரிவரில் சைடில் நீங்கள் தோண்டிங்கன்னா எலும்பு கூடுகள் கிடைக்கும்ல, அதை எடுக்கலாம்ல, எடுத்து டிஎன்ஏ செக் பண்ணலாம்ல. காணாமல் போனதா பதிவு பண்ண ரெக்கார்டே இல்லையே அங்கே. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆளை வந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சிட்டீங்க, கொன்னுட்டீங்க, புதைச்சிட்டீங்க, அவ்வளோதான், உண்மை மறந்து போச்சு. அந்த பொண்ணு எங்கேயோ ஓடி போயிடுச்சு, எங்கேயோ காணாமல் போச்சுன்னு எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், சொந்தக்காரங்கெல்லாம்.
சார். நான் இந்த வழக்குன்னு கேட்கல, இந்த வழக்கை விட்டுருவோம். நான் பொதுவாக பெரிய பெரிய சாமியார்கள் மேலே இப்படியான புகார்கள் வந்துடுது. தீர்ப்பான வழக்குகளே கூட இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் சரி, இந்திய அளவுலேயும் சரி. இப்போ சிறையில் இருக்கக்கூடிய, பரோலில் வெளியில் இருக்கக்கூடிய இவங்க கூட இருக்காங்க. சாமியார்கள் முற்றும் துறந்தவர்கள், அவங்க வேற மாதிரியான, அவங்க மேலே அவ்வளோ நம்பிக்கையோட பக்தர்கள் ஏராளமாக இருக்காங்க, கோடிக்கணக்கானவர்கள் இருக்காங்க, அவ்வளோ வேண்டுதல்களோடு இருக்காங்க.
அப்புறம் எப்படி இந்த குற்றங்கள்லாம் நடக்குது? அதுவும் குறிப்பாக பாலியல் மாதிரியான புகார்கள் அவங்க மேலே எப்படி வருது? அதில் தீர்ப்பு ஓரளவுக்கு அப்படின்னா குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு ஏன் அப்படியான புகார்கள், அதுவும் குறிப்பாக சாமியார்கள் எப்படி இப்படி செய்ய முடியும்? நீங்கள் நீண்ட கால இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டம் பண்ணுறனால இந்த கேள்வி எழுப்புறேன். எப்படி இது அவங்க எதனால்? ஏன்னா எல்லாம் துறந்து தானே அவங்க வந்து சாமியார் ஆகுறாங்க.
சங்கராச்சாரியாருக்கு ஜெயேந்திரருக்கு ஒரு பொண்ணு இருக்குது, ரைட்டா? 2 பொண்ணு இருக்குது, வித்யா காமாட்சி, கௌரி காமாட்சி, 2 பொண்ணு இருக்குது. நீங்கள் வந்து முற்றும் துறந்தவர்னு அவரை நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அவருக்கு 2 பெண்கள் இருக்குது, உயிரோடு இருக்காங்க, 2 பெண்கள் இருக்காங்க. அது இல்லாமல் சங்கர்ராமன் தன்னோட கடிதத்தில் எழுதுவான் சம்ஸ்கிருதத்தில், நீ வந்து சாமியாரே இல்லை, சர்வ சிரேஷ்ட ஸ்திரீகளையும்னு எழுதுவான். அதாவது அனைத்து விதமான பெண்களையும், ஏட்டு முதல் எஸ்பி வரைன்னு சிவகாசி ஜெயலட்சுமியை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சாதாரண கூட்டுற முதல் பெரிய ஆட்கள் வரைக்கும். நேபாள நாட்டு இளவரசியே வந்து ஜெயேந்திரருக்காக காத்துக்கிட்டு இருப்பார். நேபாள நாட்டு இளவரசியே, அந்த அளவுக்கு ஆளுமை. அப்போ சாதாரண பெண்கள்லாம் எப்படி? அவருக்கு வந்து அந்த காமத்தீயில வந்து வேகாத பெண்களே கிடையாது. இது ஜெயேந்திரன். ஜெயேந்திரர் வாழ்வும் வழக்கம்னு ஜெயேந்திரன் முழுசாக புலனாய்வு பண்ணதுனால நான் சொல்கிறேன். இது வந்து ஜெயேந்திரன், ரைட்டா? விஜயேந்திரனும் அப்படி தான். அதே மாதிரி ரகுன்னு அவங்க தம்பி, அவனும் அப்படி தான். காஞ்சி மட்டும் அப்படி தான். காஞ்சி மட்டுன்றது வந்து உயர்ந்த ஜாதி பெண்கள் போகக்கூடிய இடம். அந்த இடத்துல சில பெண்கள் இந்த மாதிரி சில பெண்களை வந்து அவங்க இரையாக்குறாங்க. அனுராதா ரமணன் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். அவங்க வந்து ஒரு புக்கு ஆரம்பிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது அவங்க சொன்ன சாட்சியம் போலீஸில், என் கண் முன்னாடியே இன்னொரு பொண்ணோட உடல் உறவு கொண்டு இருந்தார் அவர். என்னை அவங்கள இன்டியூஸ் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்து உடல் உறவுக்கு இன்டியூஸ் பண்ணுறதுக்காக என் கண் முன்னாடியே உடல் உறவு கொண்டு இருந்தார். அந்த உடல் உறவு கொண்டு முடித்த உடனே விடிய காலை அந்த இதை கழுவாமல் கொள்ளாமல் அவர் வெளியில் போகிறாரு. சங்கராச்சாரியார் கதவை திறந்து வெளியில் வந்த உடனே ஆரத்தி காட்டுவாங்க. அதுக்கு பேர் வந்து விஸ்வரூப தரிசனம். இதை வந்து அந்த அம்மா வந்து அனுராதா ரமணன் வந்து தன்னுடைய போலீஸ் வாக்குமூலத்திலே கொடுத்துருக்காங்க. போலீஸ் கொடுத்த வாக்குமூலத்திலே கொடுத்துருக்காங்க. ஆனால் சங்கராச்சாரியார் பண்ண லீலைகள் வந்து பெரிய லீலைகள். இது வந்து போலீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து அவதூறுலாம் பரப்பல. ஸோ அங்கேயே இருக்குதுன்னா மற்ற இடங்கள்ல இருக்காதா?
அங்கேயே அதெல்லாம் இருக்குது. அதாவது இவங்கெல்லாம் தின்னு கொளுத்தவங்க, வேறு வேலை கிடையாது. நிறைய பேர் வந்து காலில் விழுறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாமே காலில் விழுறாங்க. கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. அடுத்தது போகம் என்ன, ஸ்திரீ தானே, அது போகிறாங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க இவங்க, கல்லூரிகள் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய லௌகீகமான விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபடுறாங்க. சாமியார்கள் மடம் எதுக்கு கல்விக்கூடம் நடத்தணும்? இப்போ கோவில்கள்லேருந்து பணம் எடுத்து கல்லூரி கட்டக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் இல்லையா? எத்தனை சாமியார் வந்து கல்லூரி நடத்தாமல் இருக்காங்க? எல்லா சாமியாரும் கல்லூரி நடத்துகிறாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த லௌகீக ஈடுபாடு அப்படின்றது வந்து துறவரத்தை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. எல்லா சாமியாரும் அதில் வீக்கு. அதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போது நித்யானந்தா எப்படி ரஞ்சிதாவோட என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? அதான் அது ஒரு கேசட்டாகவே வெளியில் வந்தது. நித்யானந்தா வந்து பார்த்திங்கன்னா ஆணோடையும் பண்ணியிருக்கார், பெண்ணோடையும் பண்ணியிருக்கார். நித்யானந்தா மேலே மேல் ரேப் கேஸும் இருக்குது, ஃபீமேல் ரேப் கேஸும் இருக்குது, ரெண்டு கேஸும் இருக்குது நித்யானந்தா மேலே. ரைட்டா? ஸோ நித்யானந்தாவுக்கு என்ன தேவை? அவருக்கு மட்டு, அவருடைய ஃபாலோவர்ஸு, அவருக்கு ஏகப்பட்ட காசு, அவர் தியானம், யோகம், தார்மீகம், இந்துத்துவத்தை காப்பாற்றுறது அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு என்ன தேவை இருந்தது? அவர் ஏன் அதெல்லாம் செஞ்சார்? அவர் மேலே ஏன் கற்பழிப்பு வழக்குகள்லாம் வந்தது? ஸோ இந்த சாமியார்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே பிரேமானந்தா, நித்யானந்தா, சங்கராச்சாரி, இது தமிழ்நாட்டில் தெரியுது இதெல்லாம். இப்போ பிரேமானந்தாவும் தெரிஞ்சுது, நித்யானந்தாவும் தெரிஞ்சுது. நித்யானந்தா இந்த வேலையெல்லாம் செய்கிறது வந்து கர்நாடகாவுக்கு போய் தான் செய்கிறார். ஸோ கர்நாடகா மட்டுகளில் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப காமன், அது வெளியவும் வராது. அதில் ஒன்று தான் இப்போ வெளியில் வந்திருக்கு இது விஷயம். இந்த விஷயம் அடங்காது. இப்போ வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு என்ன, சமூக வலைதளங்களில் யூடியூப்பில் பேசுகிறவங்களையே கர்நாடக அரசு கைது பண்ணிக்கிட்டு இருக்கு, காங்கிரஸ் அரசு. இந்த விஷயங்களை பேசுகிறவங்களை கைது பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இதோட ரீச் எங்கே, இதோட வீச் எங்கே, இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படின்ற கேள்விதான் இருக்கு.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.